எங்களை பார்த்து உங்களுக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை கட்சியினர் சமூக வலைதளங்களில் கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, சேலத்துக்கு எங்கள் தலைவர் பிரச்சாரத்துக்கு வர இருந்தார், அந்த கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி வழங்கவில்லை, அதனால எங்களை பார்த்து நீங்களாம் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. பயம் இருக்கத்தான் செய்யும். ஏன் பயம் அப்படிங்கிறதா இங்கே கேள்வி. கரூரில் 41 பேரை கொன்னுட்டு மறுபடியும் வெளியில் ஒருத்தன் வரான் அப்படின்னும் போது எல்லாருக்கும் பயம் இருக்கதான் செய்யும். அந்த கூட்டத்துக்கு தங்களுடைய குழந்தைகளை அனுப்ப முடியுமா, தங்களுடைய பிள்ளைகளை அனுப்ப முடியுமா, தங்களுடைய கணவன்மார்களை அனுப்ப முடியுமா, அனுப்புனா அவங்க கதி என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்கும் இருக்கும். நீ பாட்டுன்னு மேட்மேக்ஸ் பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு சைக்கோ மாதிரி லைட்டாக ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுவ. கூட்ட நெரிசலில் ஒரு 41 பேர் கரூரில் செத்தானுங்க. அது மாதிரியான சம்பவம் வேறு எங்காவது நடந்து விடுமோ என்கிற ஒரு அச்சம் எல்லாருக்கும் இருக்கும். காவல்துறை முன்னை காட்டிலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு தான் இதை அணுகும். உங்களை பார்த்து பயம் அப்படின்னு சொன்னால் அது வேறு மாதிரியான பயம், உயிர் பயம். அந்த பயம் வந்து மக்களுக்கே இருக்கிறது, தாவேக்காவினருக்கே இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. Welcome to news roast. சேலத்தில் 4ஆம் தேதி மீண்டும் பிரச்சார பயணத்தை விஜய் தொடங்க இருக்கிறார். அதற்காக காவல்துறையிடம் நாங்கள் அனுமதி கடிதம் கொடுத்தோம். ஆனால் காவல்துறை வந்து நிராகரிச்சிச்சு, எங்களை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அதற்கு காவல்துறை வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறது. எதனால் வந்து நாங்கள் வந்து உங்களுடைய பிரச்சார கூட்டத்தை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, கார்த்திகை தீபம் வருது, கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலையில் ஒரு 50 லட்சம் பக்தர்கள் வருடா வருடம் கூடுகிறார்கள். அப்போது அங்கு நிறைய காவலர்கள் பணிக்கு போக வேண்டியிருக்கிறது. பந்தோபஸ்து வேலைகள் செய்வதற்காக அக்கம் பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் காவலர்கள் போவாங்க. ஒரு 15,000 காவலர்கள் வந்து அங்கே பணியில் இருப்பாங்க. ஏன் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்து 15,000 காவலர்கள்லாம் ஒட்டுமொத்த மாவட்டத்திலும் அவ்வளோ காவலர்கள் கிடையாது. அப்போது அக்கம் பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து சேலத்துலேருந்து போவாங்க, கள்ளக்குறிச்சியிலேருந்து போவாங்க, வேலூர்லேருந்து போவாங்க. இது மாதிரி அக்கம் பக்கத்து மாவட்டங்கள்லேருந்து காவலர்கள் அங்கு போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் காவலர்கள் தான் இருக்கிறார்கள் எனும்போது இந்த மாதிரியான ஒரு விழா நடக்கிறது. அந்த விழாவுக்கு வந்து 50 லட்சம் பேர் வராங்க, 5 மில்லியன் பேர் வராங்க. வரும்போது நிறைய காவலர்கள் தேவைப்படுவாங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள்லாம் போயிடுவாங்க. அது மாதிரி போயிட்டாங்கன்னா சேலத்தில் வந்து காவலர்கள் பற்றாக்குறை ஏற்படும். நீங்கள் கூட்டம் நடத்திங்கன்னா உங்களுக்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை எங்களால் செய்ய முடியாது, அதனால் நீங்கள் வேற ஒரு தேதியை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து இது கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்துட்டு டிசம்பர் 6ஆம் தேதி வருகிறது. டிசம்பர் 6ஆம் தேதி வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம எல்லாருக்குமே தெரியும் கெடுபிடி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு முறை டிசம்பர் 6ஆம் தேதி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காவல்துறை பரபரப்பாயிடும். எல்லா சாலைகளிலும் வாகனங்களை எல்லாம் நிறுத்தி செக் பண்ணுவாங்க, வாகனங்களுக்கு அடியில எல்லாம் சோதனை பண்ணுவாங்க. அது மாதிரியான விஷயம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் இருக்கும். இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்கவே டிசம்பர் 6 முன்னிட்டு காவல்துறை எப்பவுமே வந்து ரெட் அலர்ட்டில் தான் இருக்கும். இதுக்கு திருவண்ணாமலை தீபம் வருது, டிசம்பர் 6 வருது, இதுக்கு நடுவில் ஒரு டேட்டை வந்து நீ கேட்டனா உனக்கு எப்படி காவல்துறை வந்து பாதுகாப்பு அளிக்க முடியும், வேறு ஏதாவது ஒரு டேட்டை சொல்லி கேளு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்குது. இது வந்து ஒரு நியாயமான காரணம் தான். அதுவும் இல்லாமல் காவல்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, இனிமேல் இது போன்ற பிரச்சார கூட்டமாக இருந்தால், ரோட் ஷோவாக இருந்தால் அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அப்ளிகேஷன் கொடுங்க, நாங்கள் வந்து இது மாதிரியான ஒரு கூட்டம் நடத்த உத்தேசித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 4-5 இடங்களை குறிப்பிட்டு கொடுங்க, நாங்கள் வந்து அந்த இடங்களை ஆய்வு செய்து எவ்வளவு பேர் வருவாங்க என்ன ஏதுன்னு உத்தேசமாக பார்த்துட்டு கரூரில் நடந்த மாதிரியான ஒரு கொலைகார சம்பவம் இனிமேல் எதிர்காலத்திலும் எங்கேயும் எந்த அரசியல் கூட்டத்திலும் நடந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. உடனே இந்த தவெக தற்கூரிகள் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் எங்களை பார்த்து உங்களுக்கு பயம், எங்களை பார்த்து உங்களுக்கு பயம், உங்களை பார்த்து உங்கள் குடும்பமே பயப்படுது, இப்படிப்பட்ட பாவிகளாக நம்ம வயிற்றுல பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஆத்தா அப்பனே பயப்படக்கூடிய அளவுக்கு தான் நீங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள். 41 பேர் செத்து போயிட்டான், எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அதை ஒரு வெற்றி விழா மாதிரி மகாபலிபுரத்தில் உங்கள் தற்கூரி தலைவன் வந்து கொண்டாடி இருக்கிறான். உங்களை பார்த்து யாரு பயப்படாமல் இருக்க முடியும்? இதே மாதிரி தான் இவங்க வந்து தற்கூரிகள் என்பதற்கு கரூர் சம்பவம் மட்டுமே நம்ம வந்து காரணமாக சொல்ல முடியாது. அவங்க வந்து எல்லா இடத்துலையுமே தற்கூரிகள் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, பொறுக்கிகள் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெகு வேகமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலைன்னா அது எஸ்ஐஆர் தான். வாக்காளர் பட்டியலில் வந்து ஒரு சிறப்பு சீர்திருத்தத்தை தேர்தல் கமிஷன் வந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் எதிர்த்து கொண்டிருக்கின்றன. அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்கிறது, அரசியல் காரணங்கள் இருக்கிறது, நிர்வாக சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆர் பணிகளில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிறது. சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் போயிட்டு இந்த தவெக தற்கூரிகள் கெலாட்டா பண்ணியிருக்கிறானுங்க. என்னென்னு கெலாட்டா பண்ணியிருக்கிறானுங்க, எங்களை ஏன் இந்த கூட்டத்துக்கு கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வட்டாட்சியர் வந்து தெளிவாக சொல்கிறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை தான் நீங்கள் கூப்பிட முடியும், நீங்கள் பதிவு மட்டும் தான் பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்கள் அரசியல் கட்சி மாதிரி தான், அரசியல் கட்சி கிடையாது. ஒரு எலெக்ஷனில் நின்றுட்டு மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உங்களை கூப்பிடுவாங்கன்னு தெளிவாக சொன்ன பிறகும் கூட இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு பெரிய ரவுடித்தனத்தை வந்து இந்த தவெக தற்கூரிகள் வந்து நடத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி சிந்தாதிரிப்பேட்டையில் எஸ்ஐஆர் வேலைகளுக்காக நாங்கள் வந்து பிஎல்ஏவாக சென்றோம், போகிற இடத்துல வந்து எங்களை வந்து எதிர்கட்சியினர்லாம் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்களை எல்லாம் வந்து அவர்கள் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிஎல்ஏக்களாக யார் போக முடியும்? ஒரு பிஎல்ஓவோட பிஎல்ஏக்களாக யார் போக முடியும்? பிஎல்ஓ என்பது ஒரு அரசு அலுவலர், அவர் தான் வந்து ஃபார்மை கொடுக்குறாரு, ஃபில்லப் பண்ணப்பட்ட ஃபார்மை வந்து திரும்ப வாங்கிக்கிறார். பிஎல்ஓ ஒழுங்காக வேலை செய்கிறாரா என்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில அரசியல் கட்சிகள் பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய தங்கள் பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஎல்ஓக்கு 3 பிஎல்ஏ தான் போக முடியும். திமுக, அதிமுக, வேற எந்த கட்சியும் கிடையாது. கூட தேமுதிக போகலாம். இவங்க 3 பேர் தான் பிஎல்ஏவை வந்து நியமிக்க முடியும். மற்ற வேற எந்த கட்சிகளும் வந்து நியமிக்க முடியாது. காங்கிரஸ், பாஜக தேசிய கட்சிகள், கம்யூனிஸ்ட் தேசிய கட்சி, அவங்கெல்லாம் கூட தங்கள் பிஎல்ஏக்களை அனுப்ப முடியாது. 3 பேர் தான் போகலாம் எனும்போது அந்த 3 வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரதானமான 3 மாநில கட்சிகளுக்கு தான் அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இது எல்லாமே வந்து அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும், இவன் நடத்துறது அரசியல் கட்சி கிடையாது, அது ஒரு ரசிகர் மன்றம். அந்த ரசிகர் மன்றத்துக்கு எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. ரோகிணி தேட்டருக்கு போய் எப்படி சீட்டை உடச்சிட்டு வருவாங்களோ அதே மாதிரி தான் அவர்கள் வந்து தேர்தலையும் அணுகி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிஎல்ஏவாக போனோம், எங்களை வந்து பிஎல்ஓ அனுமதிக்கவில்லை. பிஎல்ஓ அனுமதிக்காதது மட்டும் இல்லாமல் போகிற இடங்கள்லாம் எதிர்கட்சியினர் எங்களை வந்து அடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து சமூக வலைதளங்களை போடுறாங்க. சரி, விஜயை பார்த்து நிஜமாவே எல்லாரும் பயப்படுறாங்களா? விஜய்க்கு வந்து எங்கேயும் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது, மக்களை சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி முட்டுக்கட்டை போடுகிறதா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜேபிஆர் இன்ஸ்டியூட்டில், காஞ்சிபுரம் மாவட்டம் ஜேபிஆர் இன்ஸ்டியூட்டில் வந்து விஜய் வந்து மக்களை சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் இடத்துல இது நடக்குது. அங்கு தேவையான காவல்துறை பாதுகாப்பை வந்து காவல்துறை வந்து உறுதி செய்திருக்கிறது. இதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. 2000 பேர் தான் கலந்துக்க போகிறாங்க. 2000 பேருக்கு அடையாள அட்டை வந்து நாங்கள் கொடுத்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு காவல்துறையில் போய் அனுமதி கேட்டிருக்காங்க. காவல்துறை அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. இது மாதிரி முறையாக ஒரு விண்ணப்பம் அனுப்பப்பட்டால் அது வந்து ப்ராப்பராக பரிசீலிக்கப்பட்டு அதற்கான ஒரு தீர்வு கிடைக்க போகுது. அதை விட்டு போட்டு நாங்கள் திருவண்ணாமலை தீபம் நடக்கிற நாளில் தான் நாங்கள் வந்து மக்களை போய் சந்திப்போம், டிசம்பர் 6க்கு முன்னாடி தான் நாங்கள் மக்களை போய் சந்திப்போம், நாங்கள் ரோட் ஷோ நடத்துவோம் அப்படின்லாம் சொன்னால் அதற்கு நிராகரிப்பதற்கான நிர்வாக காரணங்கள் காவல்துறையிடமும் இருக்கிறது. அவர்கள் உங்களை நிராகரிச்சிருக்கிறாங்க. இதற்கும் மற்ற கட்சிகளுக்கும் என்ன சம்பந்தம், ஆளுங்கட்சிக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு புரியல. ஆனால் தற்குறிகளுக்கு இதெல்லாமே இப்போ எதுவுமே புரியாமல் எங்களை பார்த்து பயம், எங்களை பார்த்து பயம்னு இவனுங்க வந்து ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பவும் வந்து விஜய்க்கு போட்டி நடிகர்களாக இருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து எப்படி சீண்டுவார்களோ அது போல அரசியல் கட்சிகளை சீண்டி விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறானுங்க. இன்னமும் விளையாட்டு பசங்களாக தான் இருக்கிறானுங்க. இந்த விளையாட்டு வினையாகி விட்டது கரூரில். அதற்கு பிறகும் இந்த ஜென்மங்கள் திருந்துவதாக தெரியவில்லை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.